கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகிட்ட வந்து தீபா வந்து கேட்குறாங்க, ஏங்க நான் ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்கக்கூடாது அப்படின்னோடனே, பரவாயில்ல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, திடீர்னு எப்படி என் மேலே வந்து லவ்வை இன்றைக்கி சொல்லணும்னு காதலை சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு, இப்போ எதுக்கு ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இதை தெரிஞ்சுக்கணும், இது தெரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு தலையே வலிக்குது, தாங்க முடியல, இதை யோசிச்சு யோசிச்சு ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக சொல்லிடுங்களேன் அப்படின்னு இருக்கிறப்ப, உங்களை ஏன் பிடிச்சிச்சு எதுக்காக பிடிச்சிச்சின்னுலாம் எனக்கு தெரியாது, அந்த காரணம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஆனால் நான் உங்களை வந்து விரும்புகிறது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக சரின்னு தீபா வந்து கிட்ட பேசலான்னு இன்னொன்று கேட்குறாங்க கார்த்திகிட்ட, எனக்காக இன்னொரு விஷயம் செய்யணும் அப்படின்னு. என்ன விஷயம் கேளுங்க செய்கிறேன் அப்படிங்கிறப்ப, நம்ம ரெண்டு பேரும் வாங்க போங்கன்னு எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கோம், அதனால் நமக்குள்ளே வந்து இடைவெளி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் க்ளோஸாகவே பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் நான் இப்போலேருந்து கூப்பிட்றேன், நீங்களும் கூப்பிட்றீங்களா வா போன்னு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க எனக்கு வந்து இயல்பாகவே வரணும் அப்படின்னு தீபா வந்து மறுபடியும் முதலேருந்து சொல்கிறாங்க. எப்போ தோணுதோ அப்போ சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே சங்கர் பேசுகிறாங்க, அவங்க இன்ஸ்பெக்டர் அவர் பேசினோடனே கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன விஷயமா சார், ஏதாவது முக்கியமான விஷயமா இந்த சமயத்தில் கூப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இந்த மாதிரி வந்து ரியா வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா, நல்லா பாதுகாப்பில் இருந்தான்னு நீங்கள் எப்படியாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி நடந்த விஷயம், ஒருவேளை ரம்யா தான் உதவி பண்ணிவிட்டு அழைச்சிட்டு போயிருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னொன்னே, அப்படி இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும் சார் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து உங்கள் மண்டபத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் வருவாங்க ரெண்டு பேரும், எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிரு. தீபா வந்து இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறாள், ஏதாவது முக்கியமான விஷயமானு கார்த்திகிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாப்புல காலையில் வரேன்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டு தீபா தோளில் வந்து கை போட்டுட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. தீபா வந்து கார்த்தியை ரொமான்டிக்காக பார்த்துட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்போ எப்படி மண்டபத்தை வந்து போகிறது அப்படின்னு சொல்கிறப்ப, நமக்கு உதவக்கூடிய ஆள் ஒரே ஆள் ஐஸ்வர்யா தான், அவளுக்கு பணத்தை ஆசை காமிச்சா நிச்சயமாக வந்து நமக்கு சாதகமாக பேச ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு ஃபோனை போட்டு, இந்த மாதிரி நான் தான் ரம்யா பேசுகிறேன் அப்படின்னு. நீ தப்பிச்சிட்டியா? ஆமாம் தப்பிச்சிட்டேன். எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற, தேவையில்லாமல் எனக்கு பிரச்சனை ஆகிடும். இல்லை உனக்கு வந்து என் உதவி செய்ய, எனக்கு உதவி செய்ய, இப்போ நீ மட்டும் தான் இருக்க, நீ எவ்வளோ காசு கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்றாங்க. தீபா வந்து உனக்கு மட்டும் விரோதி தானே, அப்புறம் என்ன அப்படின்னப்ப சரி என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. எப்படியாவது வந்து தீபா வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா தோளில் வந்து கை வைக்கிறாங்க. அருண் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு, இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் அப்படின்னோடனே சரி நீங்கள் போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. தீபா வந்து தூங்காமல் வந்து கார்த்தியை நினச்சே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து நம்மள மாதிரி தான் அவரும் நினச்சிக்கிட்டு இருப்பாரா அப்படின்னோடனே ஐஸ்வர்யா வராங்க.
வந்த வேகத்துக்கு வந்து உன்னை வந்து கார்த்திக் முக்கியமாக பார்க்கணுங்கிறான், வெளில வா அப்படின்னு சொன்னோன்னா வெளியில் அழைச்சிட்டு வராங்க. எனக்கா இங்கே யாருமே இல்லையே அப்படின்னோடனே கையில் ஒரு இது கர்ச்சிஃப் ஒன்று வச்சுருக்காங்க. அதை வந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே வந்து தீபா கீழே விழுந்து விடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ரம்யாவுக்கு ஃபோனை போட்டு தகவலை சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன், உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவை வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தர்மலிங்கமும் அவர் ஒய்ஃபும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா பார்த்துட்டு பயந்து நடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா, தீபா இப்படி இருக்காளே, நான் எப்படி வந்து ரம்யா கிட்ட கொண்டு போய் விட போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே, மாட்டினா வந்து மொத்தமும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு மறைஞ்சிட்டு இருக்கப்ப அந்த வழியாக வந்து அவங்க ஃபோன் பேசிக்கிட்டே அந்த பக்கமாக பேசி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு தீபா ஒரு வழியாக வந்து அவங்க ரம்யா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமேட்டு காரில். அதே சமயத்தில் இந்த பக்கம் மண்டபத்தில் வந்து தீபாவை காணுமே அப்படின்னு வந்து தேட தேட ஆரம்பிக்கிறாங்க நம்ம மைதிலி. உடனே மீனாட்சியும் வந்து இங்கே தானே இருப்பாள், ராத்திரிலேருந்து நான் தேடி பார்க்குறேன், ஆளையே கண்ணிலே படலை அப்படின்னோடனே சரி வாங்க தேடி பார்ப்போம், அப்படி சப்போஸ் வந்து கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒவ்வொரு ரூமாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா தீபா வந்து கயிற்றுல வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து இன்னும் எந்திரிக்கலை. எந்திரிக்கிறதுக்காக வந்து கண்ணை திறந்து பார்க்குறதுக்காக ரம்யா வந்து வெயிட்டிங் வெளியில் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. தீபா வந்து கண்ணை திறந்து பார்க்குறப்ப கரெக்டாக வந்து ரம்யா பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன தீபா எங்கே இருக்கேன்னு பார்க்குறியா? எங்கேயும் இல்லை, உன் கல்யாணம் இன்றைக்கி வந்து இங்கே நடக்காது. ஏன் கார்த்திக் கூட எனக்கு மட்டும்தான் என் கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறான், அதனால் வந்து நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க ரம்யா. அதோட எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.